இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ரொம்ப சீரியஸான விஷயம்தான். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், இஸ்ரேலுடைய டெம்பிள் மவுண்ட் பக்கத்தில் இஸ்ரேல் சில காரியங்களை முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதாவது அவங்க மூணாவது முறையாக இப்போ அவங்க வேறு சில காரியங்கள் செய்கிறாங்க. அதில் ஒன்று என்னென்னா, இப்போ ஜெயிச்சு வந்திருக்கிற நெத்தன்யாகுக்கு உதவி செய்கிறாரு கூட்டணி ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டணி ஆட்சியில் அவருக்கு உதவி செய்யக்கூடியது வலதுசாரிகள். இந்த வலதுசாரிகளோட வேலை என்னன்னு கேட்டால், அவங்க வந்து கொஞ்சம் மதவாதிகளாக இருப்பாங்க. அதாவது ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஈடுபடுவாங்க. அவன் நடுநிலைமை அப்படிங்கிறது அவங்ககிட்ட கொஞ்சம் இருக்காது. தங்கள் மதத்துக்காக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வலதுசாரிகள் இவங்களுக்கு உதவி செய்கிறதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க, நெத்தன்யாகு அப்படி இல்லை. ஏன்னா நெத்தன்யாகு வந்து நடுநிலைமைவாதி, ஏற்கனவே பல விஷயங்கள்ல அதை நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கிறார். ஆனால் இப்போ நெத்தன்யாகு கிட்ட அவங்க என்ன ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா, டெம்பிள் மவுண்ட் அந்த இடத்துல வந்து, அதாவது டோம் ஆஃப் ராக் இருக்கிற இடத்துல வந்துட்டு தேவாலயம் கட்டுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்து அங்கே வந்து ப்ரேயர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவங்க செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. இப்போது நெத்தன்யாகு என்ன சொல்கிறது, கை கட்டப்பட்டவர் போல் வெளிப்படையாக எதையும் அவரால் செய்ய முடியாது, சொன்னால் ஆட்சி கவுந்து போயிடும். ஸோ அந்த நிலைமையில் இருக்கிறதுனால இப்போ அவர் வந்து சில காரியங்களுக்கு அனுமதி கொடுக்குறார். அங்கே போய் ப்ரேயர் பண்ணுறாங்க. இப்போ யூஎன்லேருந்து வந்து அந்த இடத்துல மூணாவது தேவாலயம் கட்டுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது உலகளாவிய இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டான பார்வையை கொண்டு வருது, எல்லா பக்கத்துலையும் கொண்டு வருது. நெத்தன்யாகு செய்யக்கூடியது சரி என்றும் இந்த வலதுசாரிகள் செய்வது தவறு என்றும் உலக பிரகாரமாக மிகச் சரிதான். ஆனால் இந்த மூமெண்ட், இந்த மூவ் எங்கே போக போகுதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இப்போ நமக்கு அங்கே தேவாலயம் கட்டணுமா வேணாமாங்கிற கான்செப்டே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, நமக்கு தேவாலயம் பூமியில் கிடையவே கிடையாது. நம்முடைய ஆலயம் நாம தான் தேவாலயம், நமக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுகிறார். மூணாவது தேவாலயம் வரும்போது அந்த ஆலயத்தில் போய் ஆராதிக்க போகிறதோ, அந்த ஆலயத்துக்குள்ளே போய் நீங்கள் பார்க்க போகிறதோ நம்ம யாரும் கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வருகை வந்துடும், சபை போயிடும். நாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னா, அந்த தேவாலயம் கட்டப்பட்டு அதில் பிரதிஷ்டைக்கோ அல்லது ஒரு காரியத்திற்கோ அந்தி கிறிஸ்துவானவன் வந்து நிற்பான். அவன் வருவதற்கு முன்பதாக நம்ம இருக்க மாட்டோங்கிறதா நம்முடைய விசுவாசம், எதிர்பார்ப்பு எல்லாமே. ஸோ நமக்கும் தேவாலயத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அவங்க கட்டுறாங்க, கட்டாமல் போகிறாங்க. ஆனால் பைபிள் படி தேவாலயம் வரும், கண்டிப்பாக வரும். மூணாவது தேவாலயம் வரும். இப்போ அதுக்கான கையளவு மேகம் நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இவங்கெல்லாம் இப்போது அதுக்கான முன்னெடுப்பை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலிலே கலவரங்கள் அதிகமாகிக்கிட்டே போகுது இந்த வலதுசாரிகள் வந்த பிறகு. ஸோ இப்போது அது எல்லாத்தையும் தாண்டி மெயின் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலில் மிலிட்ரி பரேட் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல் பொதுவாக அப்படி செய்யாது. அப்படி செஞ்சிச்சுன்னா அது பெரிய இஷ்யூவாக மாறும் உலக நாடுகள். ஏன்னா பாலஸ்தீனர்களுக்கு எதிராக தான் செய்யும் அது. இப்போ இஸ்ரேல் வந்து மிலிட்ரி பரேட் செய்ய ஆரம்பித்ததுனால உலக நாடுகள்லாம் கொஞ்சம் பயத்தோடு பார்க்க தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலில் ஒரு பிரச்சனை வந்தால் அது உலக பிரச்சனையாக மாறும். இப்போ அது செய்ய ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இந்த இஸ்ரேலில் நடக்கக்கூடிய மிலிட்ரி பரேட் இதெல்லாம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குதுன்னா, சீக்கிரத்தில் ஒரு மூன்றாம் உலக யுத்தம் இஸ்ரேலை மையமாக வைத்து, குறிப்பாக டோம் ஆஃப் ராக் அந்த இடத்துல இருக்கிற அந்த இடத்துல மையமாக வைத்து, டெம்பிள் மவுண்ட்னு சொல்லுவாங்க, அந்த இடத்தை மையமாக வைத்து தொடங்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தொடங்கும் ஒரு காலத்தில், அங்கே அதை பேஸ் பண்ணி தான் வரும். காலகட்டம் தெரியாது, இப்போ இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே பல தடவை அந்த டெம்பிள் மவுண்ட்டில் இதை பேஸ் பண்ணி நிறைய கலவரங்கள் நடந்திருக்குது. அப்போல்லாமே எல்லாருமே எதிர்பார்த்தாங்க திருப்பி அங்கே ஒரு யுத்தம் வந்துருமோன்னு. இப்போவும் அதே மாதிரி தான் எதிர்பார்க்க. ஆனால் இந்த முறை மற்ற எல்லா முறையை விட வித்தியாசம். ஏன்னா அப்போ எல்லாவற்றிலும் சில மதவாதிகள் அதிகாரத்தில் இல்லாமல் இருந்தார்கள். அவங்க போவாங்க, அரசாங்கம் தடுக்கும். இப்போ அரசாங்கத்துக்கே நெருக்கடியான நிலைமை வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் போய் எங்கே முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி இதெல்லாம் முன்னெடுப்பு செய்யப்படுகிறது. இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக உலக நாடுகளை சேர்க்கக்கூடியதான காலகட்டம் உருவாகிறது. இவைகளெல்லாம் ஒரு பக்கம் பற்றி எரியும் போது தான் வருகை வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் இப்போ வரைக்கும் நடந்திருக்கிற மிக முக்கியமான அப்டேட்ஸ். இனி போக போக நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கோம். அதை உங்களுக்கு நேற்று வரை நிகழ்ச்சியில் கொண்டு வருகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் பல அப்டேட்ஸோடு கூட நேற்று வரை பார்க்க போகிறோம்.